ஏய் கூடயே வாங்க. என்ன நீங்க பாட்டுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஓடிடாதீங்க. அப்ப எனக்கு தெரியாம நான் பேந்த பேந்த எல்லா இடமும் முழிச்சுக்கிட்டு நிற்பேன். என்னைய விட்டுட்டு போயிடாதீங்க சொல்லிட்டேன் அம்மா.
ஏம்மா நீ ஒன்னும் வருத்தப்படாத, உன்னையும் நான் பத்திரமா கூப்பிட்டு போறேன். வா, என் கையை பிடிச்சிக்க.
பரவாயில்ல, என் மொவலை விட என் மொவன் என் மேல நல்லா பாசமாக தான் இருக்கான்.
எத்தே நீங்க ஒன்னும் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. சஞ்சயத்தனுக்கு மெரினா பீச்சில் கையை பிடிச்சிட்டு நடக்க ஆள் இல்ல, அதனால உங்க கையை பிடிச்சிட்டு நடக்காவ. ஆள் இருந்திருந்தா உங்க கையையா பிடிச்சிக்கிட்டு நடப்பாவ? அவிய லவ்வரை கூட்டிட்டு அழகா பீச்சுக்கு நடந்து போயிட்டு இருந்திருப்பாவ. உங்களெல்லாம் கண்டுக்க கூட மாட்டாவ.
ஹே வாண்டு, நீ ரொம்ப பேசுறாம்மா.
நான் உண்மையை தான் சொன்னேன். அங்க பாருங்க, எல்லாம் லவ்வர்ஸோட எவ்வளவு அழகா போறாங்க. பாதி பேருன்னு பாதி பேர் ஃபேமிலியாவும் போறாங்க, பாதி பேர் லவ்வர்ஸாவும் போறாங்க. உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்குமே, நமக்கு ஆள் இல்லையேன்னு.
நான் ஏன் வருத்தப்பட போறேன்? அதான் நீ இருக்கியே.
போங்க, நான் உங்களுக்கு வேற வேலையே இல்லை.
அம்மா நீ எதை மனசுல வச்சுக்கிடாத. இந்த வாண்டு சொல்ற மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேமா. எனக்கு கல்யாணமே ஆனாலும் என் பொண்டாட்டி கூட வந்தாலும் நான் உன்னைய தான் முத மதிப்பேன், உனக்கு தான் முத ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் அவளாம்.
என் தங்க பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? அவ கிடக்க, அவ அப்படிதான் சொல்லுவா, வேற ஆள் இல்லை அவளுக்கு.
சரணத்தான் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போலாம்.
ஏது நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. என்ன போலாமா சாரு? காரை பார்க் பண்ண நேரம் ஆயிடுச்சு.
ஆ வாங்க, இருட்ட போகுது. நம்ம சும்மா நாங்கள் வரைக்கும் போயிட்டு கொஞ்ச நேரம் மணல்ல உட்கார்ந்துட்டு நேரத்தை போய்கிட்டு அப்புறம் ரூமுக்கு போவோம்.
ஆ சரி வாங்க வாங்க. நாளைக்கெல்லாம் உங்க கூட சுத்த எனக்கு நேரம் இருக்குமா என்னன்னு தெரியல. நாளைக்கு உங்களை எங்க போனோம்னு சொல்றீங்களோ அங்க விட்டுட்டு நான் வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் தான் வருவேன். என்ன எனக்கு இங்க ரெஸ்டாரண்ட் வேலைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வேற யாரு பாப்பா? நானே இன்னைக்கே ஃபுல்லா வீணாகி போச்சேன்னு இருக்கேன்.
ஆமா, நீங்க இப்படியே வேலை வேலைன்னே சுத்திக்கிட்டு திரிங்க, குடும்பம் குட்டின்னு ஒன்றையும் பாத்துறாதீங்க.
என்ன என்ன சின்ன பிள்ளைகளா எல்லாம் வளர்ந்து காலேஜ் பிள்ளைகள் தனியாவே உன்னைய கூட்டிட்டு எல்லா இடமும் போயிடும். நீ தான் கேட்காண்டங்க என்ன மாதிரி சின்ன பிள்ளைகள் மாதிரி கைக்குள்ள வச்சு பொத்திக்கிட்டு அலையா.
ஆமா ஆமா, நீங்க சொல்லுவீங்க. சரி வாங்க.
நம்ம கூட இழிச்ச வச்சியால தான் வர முடியல. அவ வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பத்தியா பெரிய பொண்ணு?
ஆமா, என்ன பண்றது?
அட பாவி சதீஷு, என்னைய போய் தள்ளி விட்டுட்டேன். நான் அவ்வளோ தூரம்லாம் ஓடிட முடியல. அவளு வந்து எல்லா இடத்துக்கும் ஓடி அல்வா, அவுட் பண்ணவே முடியல. உமாக்காவும் பெரிய பொண்ணாக்காவும் ஈஸியாக அவுட் பண்ணிட்டியே. இவ்வளோ ரெண்டு பேரையும் அவுட் பண்ணவே முடியலல.
உனக்கு ஓட முடியலன்னா சோனிய கோன்னு கொடுத்து விடு, அவ ஓடி போய் தொட்டுட்டு வருவா. நீ இப்படியே நின்னுகிட்டு இருக்க, நான் உன்னைய தொட்ட நேரத்துக்கு நீ சட்டுன்னு கோன்னு இவள சோனிய சொல்லியிருந்தா அவ ஓடி போய் பிடிச்சிருந்திருப்பா. அப்பவே அவ்வளவு ரெண்டு பேரையும் அவள பக்கத்துல தான் ரெண்டு பேரும் நின்னுகிட்டு இருந்தாளுவே. ஆமா, இப்படி எல்லாம் வாயை பார்த்துக்கிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாதுக்கா. உங்களால தான் இந்த டீம் அவுட் ஆக போகுது பாருங்க.
வாங்க வாங்க, எங்களை யாராலையும் தொட முடியாது.
இப்ப சந்தியா கிறுக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? உன்னை இந்த டீம்ல எடுத்து தப்பு பண்ணிட்டோம். உனக்கு பதிலா சின்ன பொண்ணை எங்க டீம்ல சேர்த்துட்டு உன்னையும் அங்க தள்ளி இருந்திருக்கணும்.
ஏப்ப ஒரு சரௌண்டிங்குள்ள பக்கத்தில் ஓட சொல்லணும். அவ்வளோ எங்கெங்கேயோ ஓடி அழுவ, நம்ம சொன்னதையும் தாண்டி.
அப்படி உடனே இனிமே அவுட்டுன்னு சொல்லிடு, அவ்வளவுதான். ஒழுங்கா எனக்காவது கோ கொடு, நானாவது போய் அவ்வளோ தொடுறேன்.
ம் சரி கோ, நீயே போய் தொடு.
ஐயையோ, சோனி வந்துட்ட பூமாரி ஓடு.
சதீஷ் கோ. ஐயோ சதீஷ் வரா, சின்ன பொண்ணு அந்த பக்கம் ஓடு. இல்ல இல்ல சதீஷ் அந்த பக்கத்துல ஓடி போக கூடாது, இந்த பக்கத்துல ஓடி சுத்தி வா. ஐயா அது வேறயா? எம்மா சதீஷ் வேகமா ஓடி வரான், வா அந்த பக்கம் போயிருவோம் சின்ன பொண்ணு. இருங்க வார, இன்னைக்கு உங்களை பிடிக்காம விட மாட்டேனே.
ஏ பிள்ளைகளா, விளாடுனது போதும், ஓடியாங்க.
எத்தே ஒரு 2 நிமிஷம் அந்த இப்ப இவங்க ரெண்டு பேரையும் அவுட் பண்ணிடுவோம், வந்துடுறோம். இல்ல சதீஷ், என்னையாவது தள்ளி விடல. இன்னும் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் அவுட் பண்ணாம சுத்திக்கிட்டு இருக்கவே இதுவே கிழிஞ்சுது போ. ஏ பிள்ளைகளோட விளையாடுனது போதும், வாங்க. எவ்வளவு நேரம் விளையாடிக்கிட்டே இருப்பிய? வீட்டுக்கு போலாம். உங்க அம்மா அங்க போன் பண்ண ஆரம்பிச்சிட்டாவ, இன்னும் காணுமேன்னு.
ஆமா ஆமா, இருட்ட போது, ஓடியாங்க.
ஆமா, வரலன்னா விட்டுட்டு நாங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், பாத்துக்கிடுங்க.
ஐயோ ஜெகனு வரானே.
எங்கன்னா சொல்றத மதிக்குதான்னு பாரு, அடிச்சுதான் பத்திட்டு வரணும்னு நினைக்கிறேன் இதுவல. இல்ல உங்களுக்கு உள்ள ரெண்டு பேரையும் அவுட் பண்ண முடியல என்ன?
வா வா வா, ஜெகனுக்கு நாக்கு தள்ளிருச்சு.
அவனை பாரு, சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கான். யாரையாவது ஒருத்தரை தள்ளி விடுவோம், பக்கத்துல இருக்கவியல அவிய போய் தொடுவாவன்னு இல்லை. உங்களோடலாம் வச்சுட்டு கேமுக்கு வந்தா வழங்க தான் செய்யும். நீங்களாம் என்ன நிலை கிரிக்கெட்லாம் விளையாடுறீங்க கூமுட்டை பயில்வலா? இவன் இப்படியே கடைசி வரைக்கும் சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டு இருந்தான்னு வையன், ஊருக்கே போய் சேர்ந்துருவான். இவனை அப்படியே பைபாஸ் ரோட்டை பிடிச்சு ஓட சொல்லு. உங்களோடலாம் நம்பி இந்த டீம்ல சேர்த்தம் பாரு, என்னைய சொல்லணும். நானும் இவனோட சேர்த்த நம்ம டீம் தான் வின் பண்ணோம்னு நினைச்சேன். பார்த்தா ரொம்ப ஒஸ்டா இருக்கானுவன்.
சோனி, I am பாவம், திட்டாத.
இப்ப சோனி அந்த பையனை என்னையாவது தள்ள சொல்லுவ, கோ கொடுக்க சொல்லு, நானாவது உள்ள தொடுறேன், என் பக்கத்துல தான் நிக்காளுவ.
வா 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 ஜெகன், ஓடியா, அப்படிதான்.
அட போங்கம்மா, நானே இந்த கேமை விட்டு போறேன். அவ்வளவுதான், நாங்க அவுட்டு.
உங்க டீம் அவுட்டா? கன்ஃபார்மா? அப்ப நிறுத்திக்கலாமா, நாங்க தான் வின்னர்னு?
ஆமா, உங்க டீம் தான் வின்னர், நாங்க அவுட்டு.
அப்பனா அவனை நிப்பாட்ட சொல்லுங்க, ஓடிக்கிட்டே இருக்கான் பேரு.
இல்ல இருக்கா, ஓடிக்கிட்டே இருக்கான்.
என்னல சதீஷ் பொசுக்குன்னு அடிச்சு விட்ட?
வேற என்னல, கோ கொடுத்தனா ஓடிக்கிட்டே இருப்பியோ? மத்தவங்களுக்கு கோ கொடுத்து அவுட் பண்ணணும்லாம் தெரியாண்டாமோ? உன்னையெல்லாம் விளையாட்டுக்கு சேர்த்தா வழங்க தான் செய்யும்.
இல்லல, சோனியோட அக்கா கோ கொடுத்தா ஓட மாட்டேங்காங்க. சோனி கோ கொடுத்தா ரொம்ப தூரம்லாம் ஓட மாட்டா, அவளும் ஓடுவா. ஆனா இவ்வளோ அவுட் பண்ண முடியல, உனக்கும் அவுட் பண்ண முடியல. அதான் நான் எப்படின்னா பிடிச்சி அவுட் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஆனா என்னாலையும் முடியல. ரொம்ப ரெண்டு பேரும் ஓடியாவ. அதுவும் சின்ன பொண்ணு நல்லா ஹைட்டா இருக்கிறதுனால வேக வேகமா ஓடுறா. பூ மாதிரிலாம் வாண்டு எவ்வளோண்டு கிடக்கா, ஆனா அவளும் வேகமா ஓடுறா. நான் என்ன பண்றது?
கிறுக்கேன். பக்கத்துல யார் பக்கத்துல இருக்கா, அவிய பக்கத்துல கோ கொடுத்தனா அவிய ஓடி போய் தொடுவாவல்லால. அதுதானல கோ கேம். கிறுக்கு பையன். சுத்தியான் சுத்தியான் என்னமோ கோயில 108 சுத்து சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கான். அதுக்கு அவ்வளவு கேம் விளையாடுறான்.
சுத்தியான் சுத்தியான் செக்கு மாடு கணக்கா சுத்திக்கிட்டே இருக்கான். சரி சரி, போதும் போதும், அந்த பையனை ரொம்ப திட்டாதீங்க. வாங்க, விளாடுனது போதும். பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் கூப்பிட்டுட்டே அடக்காவ, போவோம். கோவப்படாதல சதீஷ். சரி, இவன் இன்னொருக்கா விளாடுவோமா?
ஆமா, ரூமுக்கு போக வேண்டாம், இங்கே இருந்து விளையாடுவாவ செக்கு மாடு கணக்கா சுத்திக்கிட்டு. வா, இனிமே வீட்டுக்கு போலாம், ரூமுக்கு போகணும்ல.
பாத்தியா பெரிய பொண்ணு, அவ்வளவும் ஜோடி ஜோடியா போதுவல. இதுவ தாய் தகப்ப எப்படி விடுதுவே? ஒருவேளை இந்த பிள்ளைகள் வேற எங்கேயும் போறேன்னு சொல்லிட்டு இப்படி வந்து இந்த பயல்களோட அங்க சுத்திக்கிட்டு இருக்குமோ?
அப்படிதான் இருக்கும். வேற பெத்தைகளுக்கு தெரிஞ்சா இப்படி பயல்களோட சுத்த போன அமுச்சு விடுவாவே. இதுவே தெரியாம தான் வர்றமா இருக்கும்.
இதுக்கு தான் இந்த ஊர்ல பயம் பாத்தியா? பெத்த பிள்ளைகள் படிக்க போது நினைச்சா வேலைக்கு போதுவன்னு விட்டேன்னா இதுவே இங்கன வந்து பயல்களோட சுத்திக்கிட்டு இருக்கு. எம்மா, இதுக்கு தான் அந்த காலத்துல வயசுக்கு வந்த உடனே ஒருத்தன் கையில பிடிச்சி கொடுத்துருவோன்னு கொடுத்துருவோம் போல இருக்கு. இப்பதான் பிள்ளைகளை படிக்க வைக்கன்னு அங்கே வேலைக்கு அனுப்பியேன்னு அனுப்பியாவ. இதுவங்க ஏமாத்திட்டு பயல்களோட சுத்துதுவே. இது பொண்ணு, இதுவெல்லாம் இதே லவ் பண்ண பையனோட கல்யாணம் பண்ணுமா இல்லைன்னா விட்டுட்டு போகுமா? இவனெல்லாம் பிறகு ஏமாத்திட்டு போயிட்டானுன்னா அந்த பிள்ளைகள் என்ன பண்ணும்?
இங்க பாருல உமா குந்தாணி, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். வந்தோமா கடற்கரையில் நல்லா என்ஜாய் பண்ணோமா பிள்ளை குட்டியோட நம்ம பாட்டுக்கு சந்தோஷமா விளையாடிட்டு சந்தோஷமா எதையாவது வாங்கி தின்னுட்டு கிளம்பிடணும். இதெல்லாம் பார்க்கப்படாது.
இல்லடா பெரிய பொண்ணு, மனசுக்கு உறுத்துது, அதான் கேட்டேன்.
உனக்கு உறுத்தவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். இந்த பிள்ளைகளை விட்டுட்டு நம்ம கிளம்புவோம், நேரமாச்சு.
எல்லாம் வரப்போறீங்களா எப்படி? வாங்குங்க.
ஆ இந்த வந்துட்டேன் தே.
வாங்க போவோம்.
வர சொன்னா சீக்கிரம் வர முடியல.
லெச்சு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. வாங்க வாங்க போகலாம்.
ஆமா, அந்த பிள்ளைகளுக்கு பொறுப்பே இல்ல பாத்தீங்களா?
ஆமாம், இவனுக்கு ரொம்ப பொறுப்பு தான். ஒழுங்கா போல இல்லைன்னா கடலுக்குள்ளே தூக்கி போட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
சாரு, அங்க கடல் வரைக்கும் போகணுமா என்ன? நம்ம இங்கே எங்கேயாவது ஓரமா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நல்லா பேசிட்டு சாப்பிட்டுட்டு போனா என்ன?
ஆமாங்க, அங்கே அவ்வளோ தூரம்லாம் மணல்ல நடக்க முடியாது எனக்கும். இங்கே ஏதாவது வாங்கி தாங்க, நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுங்க இங்கே விளாடும்.
ம் சரி. ஆமா, உள்ள போனா அங்க போனா நமக்கு காண்டா இருக்கும். இங்கனே இருக்கலாம். பசங்களா வாங்க, ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன், வாங்கிட்டு வந்து இங்க விளையாடுங்க.
எங்க எனக்கு முதல் ஐஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு காரசாரமாக ஏதாவது வாங்கி தாங்க என்ன?
தெரியும், நீ திங்க தானே வந்த வேலையை பாரு. சரி சரண் வா, நம்ம அப்பா கூட போய் எதையாவது வாங்கி கொண்டு கொடுப்போம் இதுகளுக்கு. ஆ சரி.
சரணண்ணா, எனக்கும் ஐஸ், அப்புறம் கொஞ்சம் கழிச்சு பஜ்ஜி போண்டா எல்லாம் வாங்கி தரணும்.
சஞ்சனா, இங்க பஜ்ஜி போண்டாலாம் எப்படி தெரியுமா செய்வாங்க? மாவை போட்டு கையை போட்டு கொல கொலன்னு குழப்பி அதை போட்டு எடுக்கதை பார்த்தாலே எம்மா.
சஞ்சண்ணா போத நிப்பாட்டுங்க. நீங்க எதுக்கு இப்ப இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். நான் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு தானே சொல்றீங்க. நான் எப்படி தந்தாலும் திம்பேன். நீங்க உங்க வேலையை பாருங்க, சொன்னதை மட்டும் செய்யுங்க என்ன?
சரி போ, எனக்கு என்ன வந்துச்சு, நான் சொல்றத சொல்லிட்டேன்ப்பா.
சரணத்தா, நீங்க என்ன ஐஸ் வாங்குறீங்களோ அதே எனக்கும் வாங்கிட்டு வாங்க என்ன?
நான் ஐஸ் சாப்பிட மாட்டேன்.
அப்படின்னா எனக்கும் ஐஸ் வேண்டாம்.
நான் பானிபூரி சாப்பிட போறேன்.
அப்ப அத்தா எனக்கும் பானிபூரி தான் வேணும்.
பானிபூரி வேணும்னா அங்க வந்து தான் சாப்பிடணும். அங்கிருந்து வாங்கிலாம் இவ்வளவு தூரம் கொண்டு வர முடியாது. அப்ப நீ எங்க கூட வா.
ஆ சரிதா, நான் வாரேன். ஆ அப்ப எனக்கும் பானிபூரி வேணும். நானும் வருவேன், நானும் வருவேன்.
வாங்க அப்போ வரோம். ஏம்மா, இவிய ரெண்டு பேருமே எங்க கூட வாரேங்க அவ. அப்ப நீ அதுல பத்திரமா இரு, எங்கேயும் போயிடாத. நாங்க சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வரோம் உனக்கு.
ஆ சரியா.
வாங்க வாங்க.
இந்த கள்ள பக்கம் கோழி குண்டு கணக்கா இருக்கு, தூக்கிட்டு போயிடலாமா? ஆமா, நல்லா தூக்குவாவல, இதை நகர்த்த கூட முடியாது. அது என்ன பெரிய பாறை. ஆனா அழகா இருக்குல்ல, அதான் சொன்னேன். நல்லா பெரிய பெரிய சைஸ் கோழிக்கா மாதிரி இருக்கு.
யார் அது வழியை மறிச்சுக்கிட்டு ரோட்ல நிக்குது? ஓரமா நின்று எங்கேயாவது நின்று பேச வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வந்து நின்று பேசுதுவே?
யார் அது லைட் ஹவுஸை கொண்டு இங்க வச்சது?
இங்க பாருங்க, வழியில எல்லாம் இப்படி நின்று பேசக்கூடாது, ஓரமா நின்று பேசுங்க. வர்றவங்க போறவங்க எல்லாம் எப்படி போவாங்க வழியை மறிச்சுக்கிட்டு இப்படி நின்னா?
இங்க பாருங்க, இது ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு இடம் கிடையாது. நாங்க எங்க வேணாலும் நின்னு பேசுவோம். ஏன் உங்களுக்கு அந்த பக்கம்லாம் போய் வழி இருக்கிறது கண்ணு தெரியலையோ? இந்த பக்கத்துலோட தான் வருவீங்களோ? வேற பக்கமா நீங்க போங்க.
Excuse me, mind your words.
நாங்க மைண்ட் பண்ணி தான் பேசுறோம். இது ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு இடம் இல்லைல்ல. இது யார் வேணாலும் நடக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், போலாம், வரலாம் தானே. இது பொது இடம் தானே. அப்புறம் எதுக்கு நீங்க எங்க கிட்ட இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா நீங்க தள்ளி போங்க. வந்துட்டாரு இங்கிலீஷ்கார தோற. எக்ஸ்கியூஸ் மீ. எப்ப வாங்க போலாம்.
அடே அப்பா, என்னானி வாயாடியா இருக்கும் போல இந்த பிள்ளை. இந்த உலகத்திலே நீ தான் பெரிய வாயாடின்னு நினைச்சேன், உன்னை விட பெரிய வாயாடியா இருக்காள் அந்த பிள்ளை.
இதெல்லாம் வக்கனையே என்கிட்ட பேசுங்க. ஆனா அந்த பிள்ளை கிட்ட ஒன்றும் பேசிடாதீங்க. அவ என்ன கிளி கிழிச்சிட்டு போறா உங்களை. நீங்க பாட்டுக்கு பேக்கு மாதிரி மண்டையாட்டிக்கிட்டு நில்லுங்க. ஆளு மூஞ்சியும் பேரு. என்கிட்ட மட்டும் சண்டை போடணும்னா வாய் கிளியும். அந்த பிள்ளைய பார்த்தா பேன் முழிச்சிட்டு நிக்கிறு.
ஏ அப்பா வாண்டு, எனக்காகவா கோவப்படுற? நீ எப்பயும் பல்லெல்லாம் காட்டுவ. என்ன யாராவது திட்டினா? எங்க அம்மாட்ட என்ன எத்தனை தடவை மாட்டி விட்டுருக்க எங்க அம்மா அப்பா கிட்ட. அப்பெல்லாம் அவங்க என்னைய திட்டும் போது நீ சிரிக்க தானே செய்வ. இந்த பிள்ளை திட்டினதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுற?
நானா? நான் ஒன்றும் கோவப்படலையே. அந்த பிள்ளை உங்களை திட்டினா நான் என்னத்துக்கு கோவப்பட போறேன்? எனக்கு சந்தோஷம் தான்.
பொய் சொல்லாத வாண்டு, உனக்கும் என் மேல அப்ப பாசம் இருக்கதான் செய்யுது.
சச்சா, உங்க மேல எனக்கு பாசெல்லாம் கிடையாது. வாங்க, அப்பா அங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா மாமா, போவோம்.
வாண்டு. ஓ சாரி சிஸ்டர், கவனிக்கல, தெரியாம இடிச்சிட்டேன்.
சாரி ப்ரோ, நானும் கவனிக்கல. நானும் தான் கவனிக்காம வந்து இடிச்சிட்டேன்.
It's okay sister, anyway sorry. யார் சிஸ்டர், உங்க பாய் ஃப்ரெண்ட் கொடுத்த பூவா?
சே இல்லை பிரதர், அங்கே பூக்காரம்மா பூவெல்லாம் ஒருத்தவங்க தட்டி விட்டுட்டாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், அதனால அவங்க அந்த பூவை எனக்கு கொடுத்தாங்க.
ஓ அப்படியா, குட். நான் கூட வேற என்னமோ நினைச்சிட்டேன். நீங்க இப்படி ரோஸை கையில வச்சுட்டே போவாதீங்க, பாக்குற எல்லாரும் உங்க பாய் ஃப்ரெண்ட் தான் உங்களுக்கு பூ கொடுத்ததா நினைச்சுப்பாங்க. இல்லைன்னா அந்த பூ எடுத்து தலையிலையாவது வச்சுக்கோங்க. இல்ல பாக்குறவங்க கன்ஃபார்ம் தப்பா தான் நினைப்பாங்க. பார்த்து சிஸ்டர். Okay, take care.
ஆ சரி brother.
Nice to meet you.
ம்.
சஞ்சய்னா வாங்க, யார்கிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருக்கியே?
சரி சிஸ்டர், பாய்.